ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
உயர் பதவியில் இருப்பவர்களின் ஊழல் புகார்களை விசாரிக்க அமைக்கப்பட்டுள்ள லோக்பால் அமைப்பு 70 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 7 உயரக BMW கார்களை வாங்க டெண்டர் கோரியுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. 2013இல் நிறைவேற்றப்பட்ட லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டத்தின் மூலமாக மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட லோக்பால் அமைப்பு பிரதமர், முன்னாள் பிரதமர், மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள் உள்ளிட்டோர் குறித்த ஊழல் புகார்களை விசாரிக்கிறது. இதன் தலைவராக நீதிபதி அஜய் மாணிக்ராவ் கான்வில்கர் உள்ள நிலையில் அவருக்கு கீழ் 6 உறுப்பினர்கள் என மொத்தம் 7 பேர் உள்ளனர். இந்நிலையில் 7 உயரக BMW கார்களை வாங்க விரும்பிய லோக்பால் அமைப்பு அதற்கான அதிகாரப்பூர்வ ஒப்பந்த புள்ளியை வெளியிட்டுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 16ஆம் தேதி வெளியிட்ட ஒப்பந்தத்தில் BMW 3 series LI ரக கார்களை வாங்க புகழ்பெற்ற நிறுவனங்களிடம் இருந்து ஒப்பந்தங்கள் வரவேற்கப்படுகின்றன. குறிப்பாக வெள்ளை நிறத்தில் ஸ்போர்ட்ஸ் ரக கார்கள் தேவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய சந்தையில் BMW 3 series LI காரின் விலை 70 லட்சம் ரூபாயாக உள்ள நிலையில் லோக்பால் அமைப்பு வாங்கவுள்ள 7 கார்களுக்கான விலை 5 கோடி ரூபாயாக உள்ளது. புதிதாக வாங்கும் கார்களை டில்லியின் வசந்த்கஞ்ச் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 2 வாரங்களுக்குள் வழங்கப்பட வேண்டும் என ஒப்பந்தத்தில் லோக்பால் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து விமர்சித்துள்ள காங்கிரசின் மூத்த தலைவரான ப. சிதம்பரம், உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு எளிமையான செடன் கார்கள் வழங்கும் போது லோக்பால் தலைவரும் அதன் 6 உறுப்பினர்களுக்கும் BMW கார்கள் எதற்கு என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுமக்களின் வரிப்பணத்தை செலவழித்து BMW போன்ற கார்களை வாங்க வேண்டுமா என்று கேட்ட அவர், லோக்பால் அமைப்பில் உள்ள 1 அல்லது 2 உறுப்பினர்கள் காரை ஏற்க மறுப்பு தெரிவித்திருப்பார்கள் அல்லது மறுப்பார்கள் என்று நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார்.